உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அதிசாரம் பெற்று அவர் மிதுனத்திலிருந்து கடக ராசியில இந்த அதிசாரம் அடைகிறார். அப்போது அந்த இடத்துல உச்ச நிலையில் இருந்து உங்களுடைய ராசியை டைரக்டாக பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் லாபஸ்தானத்தையும் உங்களுடைய வெற்றிக்குரிய மூன்றாம் பாவத்தையும் பார்க்கிறார். அப்போது இத்தனை நாட்களாக ஆறாம் பாவத்தில் நின்று இனம் புரியாத மன அழுத்தமும் வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் ரொம்ப நெருக்கடிகளும், அதையும் தாண்டி உங்களுக்கு வேண்டியவங்களே வேண்டாதவங்களை மாதிரி நமக்கு செயல்படக்கூடிய ஒரு சூழலும், எதில் எந்த வேலையில் இறங்கி செஞ்சாலும் அந்த வேலை பார்த்தா ட்ராப் ஆகுது. நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி பர்ஃபெக்டாக ஒரு சில விஷயங்கள் செய்தாலும் உங்களுக்கு மேலே நடுவில் இருக்கிறவங்க உங்கள் வளர்ச்சி அடுத்துக்கடுத்துக்கு போக விடாமல் தடுக்கக்கூடிய நிலைகள், இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நெகட்டிவாக இருந்த இந்த ஆறில் இருக்கக்கூடிய இந்த குருவினுடைய அமைவுகள் சற்று உங்களுக்கு வந்து ஏழாம் பாவத்தில் டைரக்டாக உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அமைவு. பட் இது வந்து டபுள் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஏன்னா இந்த குரு பகவான் இந்த மாதிரி நிற்கிறது ரொம்ப பெரிய அற்புதமான விஷயம். அது அதாவது அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு விஷயம், அதுவும் உச்ச நிலையில். இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் ப்ளஸ் ஒரு பாக்கியமாக நீங்கள் நினச்சி தான் முயற்சிகள் எடுக்கணும். அப்பேற்பட்ட அமைவுகள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகுது அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மகர ராசி அன்பர்கள்லாம் சொல்ல வேண்டியதில்லை, போல்ட்னஸாக இறங்கி செயல்படுவீங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவுலேருந்து மாற மாட்டீங்க, அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்பீங்க. அதுலேயும் உங்களை பொறுத்தவரையிலும் வைராகியத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க, சொசைட்டியில் எந்த பலமும் இல்லாமல் சுய பலத்தில் மேலே ஏறி வரக்கூடியவங்க தான் இந்த மகர ராசி அன்பர்கள். தன்னை சுற்றி சொந்த பந்தங்கள் எவ்வளோ வேணால் பலமாக இருக்கலாம், பட் தன் குடும்பத்தை சார்ந்தவங்க ரொம்ப கஷ்டத்தில் கஷ்ட நிலையில் ஒரு காலகட்டத்தில் நல்லா இருந்தாங்க, பட் இப்போ இடைப்பட்ட காலகட்டங்களில் கஷ்டப்பட்டு நீங்கள் உங்கள் முயற்சியால் அவங்கள மீண்டும் எல்லாத்தையும் சேர்த்து மேலே கொண்டு வரக்கூடிய ஒரு கடின உழைப்பாளியாக நீங்கள் இருந்திருப்பீங்க. உங்கள் சுய முயற்சியில் தான் நீங்கள் மேலே வரக்கூடிய அமைவுகள் இந்த சரராசிக்கு எப்பவுமே உண்டு. ஏன்னா மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலையும் தெய்வ விஷயங்களில் ரொம்ப நாட்டம் உண்டு. தெய்வத்தை ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முழு ஈடுபாடோடு இறங்கி செயல்படுவீங்க. செய்கிற வேலையில் உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதில் பத்து ரூபா செலவானாலும் பரவாயில்லை, எனக்கு லாபம் வருதோ இல்லையோ, பட் அதில் எந்த விதத்துலையுமே அந்த வேலையில் சற்று குறைபாடுகள் இருந்துடக்கூடாதே நினச்சி இறங்கி செயல்படக்கூடியவங்க. எது நீங்கள் செஞ்சாலும் மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு யோசித்து இறங்கி செயல்படக்கூடியவங்க. அது மட்டுமல்ல, வைராகியம் கொண்டவங்க. தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வந்தால் எந்த விதத்திலையும் ஏற்றுக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட மகர ராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில் ஏழரை சனி வந்ததிலிருந்து நிறைய பிரச்சனைகளை சந்தித்து ரிஸ்க் எடுத்து பல இழப்பு, உங்களுக்கு வேண்டியவங்களை இழக்கிறது மட்டும் இல்லாமல், இழந்தது மட்டும் இல்லாமல், உங்களுக்கு பிடிச்சவங்க விலகி போனது மட்டும் இல்லாமல், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி உயர் உயர்தர நிலைக்கு வரணும்னு நினச்சிங்களோ அதை இடையில சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிட்டீங்க. இதனால் சில நெருக்கடிகளுக்கு ஆளாயிருந்தீங்க. இந்த நெருக்கடியிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய அதிசார பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் குரு பகவானால் உருவாக போகுது. இத்தனை நாட்களாக எந்த வேலை செய்ய முடியாமல் தடைப்பட்டு பாதிக்கப்பட்டு நின்னீங்களோ அந்த வேலை உங்களுக்கு டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. குடும்ப ரீதியில் தடைப்பட்ட சுபகாரிய விஷயங்கள் உங்களுக்கு மீண்டும் கை கொடுத்து ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய இடத்துல இருக்க போகுது. இதனால் மிகுதியான சந்தோஷமும் நிம்மதியும் குடும்பத்தில் பெருக போகுது. பெற்ற பிள்ளைகள் அவர்கள் எடுத்த முடிவுகளால் சில பாதிப்புகளோடு இருந்திருந்தாலும் அந்த பாதிப்புகளையும் சரி செய்து அவங்க மீண்டும் உங்களோடு வந்து இணையக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா மகர ராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த ரீதியில் பட்ட பாதிப்புகளையும் இழப்புகளையும் சரிகட்டக்கூடிய அளவுக்கு உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வச்சு ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்கிறீங்க. இடைப்பட்ட காலகட்டங்களில் நடந்த சில பாதிப்புகளுக்கு ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்க போகுது. அது மட்டுமல்ல, வேலையில் உங்களுக்கு நடந்த சூழ்ச்சிகளும் சிக்கல்களுக்கும் பதிலடி கொடுத்து ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகளை தட்டி பறிக்கக்கூடிய நிலையில இதுக்கு மேலே நீங்கள் இருக்க போகிறீங்க. இத்தனை காலமாக உங்களை பயன்படுத்தி மற்றவங்க சாதிச்சுட்டு இருந்தாங்க, இதுக்கு மேலே நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதையும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மூன்றாம் அதிபதி தான் குரு பகவான். அந்த மூன்றாம் அதிபதி தன்னுடைய வீட்டை சுய வீட்டையே அவர் பார்க்கக்கூடிய அருமையான அமைவாக இந்த இடத்துல இருக்க போகுது. சுய வீட்டை பார்க்கும் பொழுது எந்த காரியத்தில் இறங்கினாலும் வெற்றி நிச்சயம். ரொம்ப நாளாக டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், டாக்குமெண்ட் மட்டும் இல்லாமல் பூமி சார்ந்த ரீதியிலையும் சரி, சில இடத்த விற்க முடியாமல், சில இடத்துல அட்வான்ஸ் கொடுத்து அதை வாங்க முடியாமல் பணமும் நிற்குது, கொடுத்த பணம் கிட்டத்தட்ட முக்கால்வாசி கொடுத்தாச்சு, கொஞ்சம் கொடுக்கணும், பட் அது கிரயம் ஆகாமல் எதுக்கும் பண்ண முடியாமல் எல்லாத்துக்கும் வழி இல்லாமல் நிற்குதேன்னு நினச்சி வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு இப்போ அது கைக்கூடி வரும்.
ஆரோக்கிய ரீதியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒர்க் அவுட் ஆகியிருந்திருக்காது. அது இப்போ ரிலீஃப் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா அரசியல் துறையில் இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை வாய்ப்புகள் எல்லாம் அமைகிற வாய்ப்புகள் இருந்தும் உங்கள் திறமைக்கு நீங்கள் எங்கேயோ இருந்திருக்கணுமே அப்படின்னு மற்றவங்க உங்கள்கிட்ட பேசக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட டேலண்ட் இருந்தும் உங்களை வச்சு மற்றவங்க டாப் லெவலுக்கு தான் போயிருந்தாங்க. பட் இதற்கு மேலே நீங்கள் டாப் லெவலில் நிற்க போகிறீங்க. அதற்குரிய சில முக்கியமான வாய்ப்புகள் உங்களை வந்து அடைய போகுது இந்த காலகட்டங்களில். அது உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா மகர ராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி சார்ந்த சிக்கல்கள் தீரப்போகுது. மூன்றாவது நபர்களால் இருக்கக்கூடிய குழப்பங்களும் கோளாறுகளும் நீங்கும். குடும்பம் அமைதி நிலை பெறும். அதுலேயும் பெற்ற பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய திருமண முயற்சிகள் அதற்குரிய வாய்ப்புகள் கடந்த காலகட்டங்களில் எடுத்து தடப்பட்டு இருந்திருக்கும். அது கைக்கூடி வரப்போகுது. பார்த்து பார்த்து திருமண முயற்சி செய்து அந்த திருமண முயற்சிகளால் சில பிரச்சனைகள் வந்து அந்த திருமணமே இன்னைக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை. இது கோர்ட்டு கேஸு பிரச்சனை ரீதி வரைக்குமே இருக்கேன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாத்தையும் சரி செய்திருவீங்க. மீண்டு நல்ல ஒரு அமைப்பை உங்களுக்கு உண்டாக்கிடுவீங்க. அதுலேயும் வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரப்போகுது. ஏன்னா பன்னிரெண்டாம் பாவத்தை குரு பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து பதினோராம் பாவத்தை குரு பா பார்க்கிறார். பதினோராம் பாவத்தை குரு பார்த்தாலே லாபம், பெரிய லெவலில் லாபத்தை சந்திக்க போகிறீங்க. அந்த லாபம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகமாக இருக்கும். நீங்கள் எப்போவோ போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அந்த ப்ராப்பர்ட்டி இப்போ உங்களுக்கு பெரிய லெவலில் இந்த நேரத்தில், இதுக்கு முன்னாடி நீங்கள் இவ்வளோ வந்தால் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்ச விஷயத்த கூட அன்னைக்கு என்னன்னு கூட கேட்க நாதி இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் இப்போது ஆட்டோமேட்டிக்காக அதை சொன்னீங்கன்னா பரவாயில்ல முடிச்சிடலாம் அப்படின்ட்டு நீங்கள் உங்களை கேட்குற அளவுக்கு சூழ்நிலைகள் அப்படியே மாறும். உங்களுடைய கடன் சுமைகள் தீரும். ஏன்னா அந்த பதினோராம் பாவன்றது லாபம். நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு ஒரு வாய்ப்பு உண்டாக்கக்கூடிய நிலையை அந்த இடத்துல தொடங்கக்கூடிய சூழல்கள் உருவாயிடும். அப்போ ஏதோ ஒரு சில டேர்னிங்கால், திடீர் தி திருப்பங்களால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் மாற்றங்களும் மாறுதல்களும் உண்டாக போகுது, உருவாக போகுதுன்றது உண்மை. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய ராசியில் விழுறதுனால உங்களுடைய ஃபோக்கஸ் மற்றவங்களுக்கு மற்றவங்களுடைய ஃபோக்கஸ் உங்கள் மேலே விழும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்து மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு இருக்கும். அதுலேயும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் பிறக்க போகுது, மாறுதல்கள் உண்டாக போகுது. இங்கே இடத்துல இருக்கிற இடத்துல இருந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ண போகிறீங்க. தொழில் வேலை ரீதியில் சில சிக்கல்கள் வந்துருமோன்ற பயம் இருக்கலாம், சிலருக்கு வந்து இருக்கும். பட் அடுத்த கட்ட முயற்சிகள் சக்ஸஸ் அளிக்கக்கூடிய அமைப்பாக இது இருக்க போகுது. ஏன்னா இந்த அக்டோபர் பதினெட்டுல இருந்து கிட்டத்தட்ட நவம்பர் டிசம்பர் அஞ்சா நாலாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியமாக இருக்க போகுது. அதுலேயும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கிற சிக்கல்கள் பரிபூரணமாக நீங்களும் பெண்களுக்கு வந்து உங்களுடைய முழங்கால் குதிகால் வரைக்குமே சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா கழுத்துலேருந்து கிட்டத்தட்ட இடுப்புக்கு மேலே இந்த பேக் சார்ந்த பிரச்சனைகளும், அது சிலருக்கு அப்படியே லெஃப்ட்டு ஷோல்டர் வரைக்கும் பாதிச்சிருக்கும். இந்த பாதிப்பு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒர்க் அவுட் ஆகிருக்காது. அது உங்களுக்கு கிளாரிட்டி கிடைச்சிடும். கவலைகள் வேண்டாம். வராத பணம் ரொம்ப நாளாக கொடுத்து வரல அப்படின்னு நினச்ச அந்த பணம் உங்கள் கை வந்து சேரக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. கவலைகள் வேண்டாம். ஏன்னா நீங்கள் தான் மற்றவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவீங்க. உங்களுடைய வார்த்தைகள் கேட்டு இன்றைக்கி பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைஞ்சவங்க எத்தனையோ பேர். அவ்வளோ ஸ்ட்ராங்கான நீங்கள் இடைப்பட்ட இந்த சில நிகழ்வுகளை கண்டு நீங்களே மிரண்டு போகக்கூடிய அளவுக்கு மன உளைச்சலை சந்திச்சிட்டீங்க. ஆனால் இதற்கு மேலே வெற்றி படியில் அடி எடுத்து வச்சு பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைகிறீங்க. ஏன்னா இது ஏன் சொல்கிறேன்னா, அடுத்தடுத்த கிரக பயிற்சிகள் டாப்பாக இருக்குது. ஒன்று உங்களுக்கு வந்து இப்போது சனி பகவான் டாப் லெவலில் நிற்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவானும் ஹை கிளாஸ்க்கான ஒரு அருமையான இடத்துக்கு வந்துடுவார். அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகமும் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. அதனால் நிறைந்த பலன் அடையக்கூடிய காலமாக இருக்கும். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். சர்வாஷ்ட வர்க்க பலன்களில் மூன்றுக்கு மேலே இருக்கணும் இந்த குரு பகவான். அப்போ அது பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். ஆறு ஏழுலாம் இருந்துட்டால் டாப் லெவலில் ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும். பட் மூணுக்கு நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியமாக மாறிடுச்சுன்னா அது நெகட்டிவாக வேலை செய்யும். ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.